வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேழிழையார் சென்றிறைஞ்சி அங்கப்பறை கொண்ட வாற்றை அணிபுதுவை பைங்கை மலத்தன் தெரியும் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு பரிசுரைப்பார். ஈரண்டு மால்வரைந்தோள் செங்கன் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவாய் ரெம்பாவாய்.
கப்பல்களை உடைய திருப்பாற்கடலை தேவர்களுக்காக கடைந்த பெருமான் கண்ணனை சந்திரன் போன்ற அழகிய முகமும் ஆபரணங்களையும் உடைய ஆய்ச்சியர் அடைந்து வணங்கி பாடினர். திருவாய்ப்பாடியில் தாங்கள் பறையாகிய பேற்றை பெற்ற அந்த விருத்தாந்தத்தை திருவல்லிபுத்தூரில் அவதரித்த பசுமை பொருந்திய தாமரை மலர்களினால் ஆன குளிர்ந்த மாலையை உடைய பெரியாழ்வாரின் திருமகளார் ஆண்டாள் அருளிச் செய்தார். சங்கத்தமிழ் மாலையாகிய இந்த 30 பாசுரங்களையும் தப்பாமல் இவ்வண்ணமே ஓதுபவர் மலை போன்ற 4 திருத்தோள்கள் உடையவனும் சிவந்த கண்கள் கொண்ட திருமுகம் உடையவனுமான செல்வத் திருமாலின் கருணையால் எங்கும் எவ்விடத்தும் அவன் அருளை பெற்று இன்புறுவர் என்று ஆண்டாள் பலஸ்ருதியாக இந்த மார்கழி நோன்பின் மகத்துவத்தையும் பலனையும் கூறி திருப்பாவையை நிறைவு செய்கிறார்.
மீண்டும் பிறந்தேனோ அழகின் உருவே உன்னாலே நான் மீண்டும் உயிர்த்தேனோ மகிழ்வின் அளவை அறியேன், மகிழ்வின் அளவை அறியேன்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.